பெரிய மாட்டிற்கான முதல் பரிசு 40,000 வழங்கி சிறப்பிக்கிற திரு peravurani கவுன்சிலர். பெரிய மாட்டிற்கான சுவர் கோப்பையினை திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள் பொன்காடு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இப்படி தூக்கி அப்படி யூடியூப் சேனல் எல்லாரும் எடுத்துக்கிறீங்க. அவ்வளவுதான். அடுத்த இரண்டாவது பரிசு 30,000 பொன்காடு ஜமால் மளிகை அவர்களும் AL பிளாஸ் ஒர்க் ஷாப் அவர்களும் திரு மகிழ்ச்சி கே ராமசாமி நினைவாக குடும்பத்தார்கள் எல்லாரும் மேல வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதர் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். அப்படி பிடிங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் அவங்க போய் ஃபிட் பண்ணிக்கிடுவா. இங்க பாருங்கய்யா, வெற்றி கோப்பையினை தெய்வ திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள். அடுத்த மூன்றாவது பரிசு 20,000 அரசு ஒப்பந்தக்காரர் பொன்காடு திரு கோவண்ணா செந்தில்குமார் அவர்கள் வாங்க. பிராமணவயல் சிவானி வெண்ணாமொழி பம்பளி தொண்டைமானேந்தல் கருப்பையாம்பலம். யார் பரிசு வாங்குறா?
ஐயா டேய் படியே முடியலடா, ஏன்டா அப்படி பண்றியா? ஏடா மாமியார் உட்காந்த மாதிரி உட்காந்துறியா?
வெற்றி கோப்பையினை திரு வி வி. அடுத்த நான்காவது பரிசு 10,001 பொன்காடு திரு பி பாஸ்கர் அவர்களும் பி ஜாஸ்கரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பையினை திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள். முதமாடுவாங்க. முதல் சுற்றுல பரணி சேரிகாத்த ஐயனார் காய்கறி கடை கருணாமூர்த்தி வாங்க. இரண்டாவது சுற்றுல திருப்பந்துருத்தி.
15,000 இருக்கா? ரெண்டு மாட்டுக்காரர் சேர்ந்து பிடிங்க. பாப்பா உள்ள கவனமா. முதல்ல கோப்பை கொடுக்குங்கப்பா. ஒன்னு திருப்பந்துருத்தி, இன்னொன்னு பரளி. ஓகேவா? ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அப்படியே தட்டை பிடிச்சிங்கப்பா. நீங்க யார் நீங்க எடுக்கிறீங்களா? யாரும் எடுக்க சொல்லிடலாம். பரளி பரளி நல்லா பாருடா, நல்லா பாரா, நீ இருக்கிறியா? இருக்கு திருப்பந்தூர். பரளிக்கு கோப்பை. சதீஷுக்கு நீங்க வாங்குறீங்களா? ரைட்டு. கொடி பரிசு அடுத்து தருவேன். குத்து விளக்கு கீழே நின்னுக்கங்க.
வெற்றி கோப்பையினை தெய்வ திரு பி பன்னீர்செல்வம் நினைவாக குடும்பத்தார்கள். கடம்பங்குடி காமாட்சி அம்மன், கூடலூர் 1, கடம்பங்குடி 1.
நல்லா தெளிவா பிரிச்சு எடுங்கப்பா. அங்கே பாருங்க வீடியோ. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கங்க. ரெண்டு சீட்டையும் மடிங்க. ஒண்ணு கூடலூர் எடுத்துக்கோங்க, இன்னொன்னு கடம்பங்குடி. அப்படியே நின்னுங்க நின்னுங்க. இந்த வந்துருச்சு. யார் எடுக்கிறா? சரி எடுங்க. தம்பி எடுக்கிறா. வாய்க்கால் ஊதும். என்னடா பேரு தம்பி? கூடலூருக்கு கோப்பை. இருங்க பிரிச்சுக்கிறேன். கடம்பங்குடி 14 சீட்டை கோப்பை.
தெய்வ திரு வி என் ஆனா மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர்ஸ் திரு போனா தக்ஷன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்.
ஒன்னு இடையங்காடு, ஒன்னு பூந்தோட்டம்ப்பா. ஆளுக்கு ஒரு கவரு. நீங்க எடுக்கிறனால எடுங்க, இல்லை உங்க விருப்பம். அசோகனை யார் எடுக்கிறா எடுத்துக்கலாம், ரைட் எடுத்துக்கலாம். இடையன்காடுக்கு கோப்பை பாத்துட்டாப்ல அசோகனை பாத்துட்டாப்ல.
இந்த திரு பி பன்னீர்செல்வம் நினைவாக குடும்பத்தார்கள். எங்க
கூட அவங்களுக்கு எஸ்பி பண்ண இல்ல, எஸ்பி பண்ணுங்கய்யா. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க. பாப்பா நீங்க வாங்க. எங்க கூட இங்க வாங்க. என்ன அங்க போய் நிக்கிறியா? இப்படி திரும்புங்க. நான் அப்படியே அங்க பின்னாடி தள்ளி அங்க பாருங்க. எஸ்பி பட்டணம் கூட நாலு ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துங்கப்பா. அப்படியே நில்லுங்க. சீட்டு நீங்க எடுக்கிறனால நீங்க எடுங்க, இல்ல அவங்க எடுக்கிறா அவங்க எடுங்க. கூடல் நாணலுக்கு கோப்பை. கோப்பை எடுங்க.
கோப்பையினை திரு வி என் ஆனா மாசிலாமணி நினைவாக உழவன் டிராக்டர்ஸ் தக்ஷன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். அண்ணே துண்டு இருந்தா ஒரு துண்டு எடுங்க.
மாப்பிள்ள கருணா எடுங்க டக்குனு.
போடுங்க துண்டை.
ஆளுக்கு ஒரு கவர். முதல் பரிசினை திரு டாக்டர் மனோ பிரபு அவர்கள் MBBS கருவிடைச்சேரிக்கு கோப்பை தெய்வ திரு ஆர் சிதம்பரம் என்கிற பிச்சைமுத்து நினைவாக குடும்பத்தார்கள். ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கணும். நீ ஒரு கவர் எடுத்துக்க. யார் எடுக்கிறா? ரெண்டு பேரும் கோப்பைக்கு யார் எடுக்கிறா? அந்த அவனே எடுத்துட்டான். பிரிடாப்பு நீனே பிரி. பிரியா போராளிகளுக்கு அடுக்கு கோப்பை பூக்கொள்ள பாத்துக்கிறீங்க. கொண்டாங்கடியா போய் கோப்பைங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்க. அந்த தம்பி நிக்கணும். சேர்ந்து பிடிடாப்பு. பிடிங்க, சேர்ந்து பிடிங்க. போட்டோ எடுத்துக்க. சேர்ந்து வாங்கிக்கோங்க. ஆளுக்கு ஒரு கவர் எடுத்து கோப்பையா இந்த அவங்க பேரை பிரிச்சு காட்டிருங்க. மறக்க வருஷம் பாத்துக்கிறீங்க. கோப்பையை கொண்டாங்க. கோப்பையினை திரு ஆர் சிதம்பரம் என்கிற பிச்சைமுத்து நினைவாக குடும்பத்தார்கள் வாங்கிக்கங்க கொடுக்குறாங்க. இந்தாங்க கோப்பைக்கு குழுக்கள். இல்லையா யார் எடுக்கிறா? இங்க கொடுங்க, அங்க கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறீங்க. கோப்பையினை ஆர் சிதம்பரம் என்கிற பிச்சைமுத்து நினைவாக குடும்பத்தார்கள். வாங்கண்ணே, மேல வாங்கண்ணே. கவர் ஒன்னா இருக்கு, தனித்தனியா இருக்கு. அவங்களா பிரிச்சுக்கிறாங்கன்னு கேட்டேன். குழுக்கு ரெண்டாக குளிக்கிடுவோம்.
இங்க மட்டும் இவ்வளவு கேள்வி கேட்கறியா? கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுறேன் சண்டை விடுறேன் கூட
ரமேஷுக்கு கோப்பை மணி பாத்துக்கங்கய்யா. அப்பா நீங்க 750 ரூபா உங்களுக்கு கொடுத்துருங்கய்யா. இந்தாங்க செல்போன் வழங்குறவங்க இல்லையா, மகிழ்ச்சி செல்போன் சர்வீஸ் சென்டர்.
எஸ்டிஎன் பஸ்ல ஒரு பாஸ்ல ஒரு தெரியாம பஸ் ஸ்டாண்ட் போவேன், பஸ் வந்தா வந்திருக்கும்.
பிளாக் மணிக்கு 750 ரூபா காசை கொடுத்துருங்க.
100 ரூபா 150 ரூபா கேட்பாங்க.
முதல் பரிசு 10,000 TN 65 Palani Thevar நினைவாக சந்தோஷ் தேவர் தொண்டி. ரைட், கவர் எடுத்துக்கிறீங்க. வெற்றி கோப்பையினை திரு VN ஆனா பன்னீரன் சன்ஸ் குடும்பத்தார்கள்.
அங்கே சேர்ந்து வாங்க. அடுத்த இரண்டாவது பரிசு வாத்தலை அம்மன் துணை பெருமாள் கோவில் கே முருகன் அவர்களுடைய குதிரை, நாடக்கார கார்த்திகை ஓட்டின குதிரை. நீங்க இப்படி வாங்க, இப்படி வந்து இப்படி திரும்புங்க. காளிமுத்து நினைவாக குடும்பத்தார்கள் பொன்காடு.
3 4 3 4 3 4.
சேர்ந்து வாங்க எல்லாரும். கொடுத்தாச்சா? அடுத்த நான்காவது பரிசு 5000 Peravurani எம் செல்வம் வெல்டிங் மகி கோச் அவர்கள் வாங்க. அதுவும் நாகூர் VHF 100 சாதி. இந்த குதிரைக்காரர்கள் துண்டு மாலை வாங்கிட்டீங்களா எல்லாரும்?
துண்டு மாலை வாங்கிட்டீங்களா? வாங்கல வாங்கப்பா, குதிரைகளை துண்டு மாலை.
ஆவண்ணா காளிமுத்து நினைவாக குடும்பத்தார்கள்.
மாலை கொடுங்க. யாருக்கியா?
அவ்வளவுதானா? மைக் செட் அன்பளிப்பு அளித்திருக்கிற பொன்காடு திரு எஸ் விபின் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பள்ளத்தூர் திரு பி சர்வீஸ் சென்டர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இருக்கிற திரு சரவணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது பொன்காடு கிராமத்தின் சார்பா.
அது எடுத்து எல்லாத்துக்கும் 1லேருந்து 8 வரைக்கும் வந்துடும். 1 2 3 4 5 6 7 8. மாறிடுச்சு. இப்போ என்ன போட்டாலும் பெரிய மாடு எது போட்டாலும் வரும். ஆனால் அப்படி எது போட்டாலும் பரிசு வரும். ஆனால் அப்படி போடக்கூடாது.
கீழே போயிருக்காங்க. பிரகாஷ், மிஸ்டர் பிரகாஷ் எங்க போனாவன்?